மனமே மனமே மயங்காதே, இயேசு உன்னோடு இருக்கின்றார். மனமே மனமே மயங்காதே, இயேசு உன்னோடு இருக்கின்றார். கண்ணே கண்ணே கலங்காதே, இயேசு உன்னோடு இருக்கின்றார். இயேசு உன்னோடு இருக்கின்றார். மனமே மனமே மயங்காதே, இயேசு உன்னோடு இருக்கின்றார்.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வாழ்விலும் தாழ்விலும் உணர்வுகளை அடக்கியாள்வோம். பரிசுத்த வாரத்திலே பயணம் செய்கின்ற நாம் ஆண்டவர் இயேசுவினுடைய பாடுகளோடு உடன் பயணிக்க அழைக்கப்படுகிறோம். மனித ஆளுமையின் உணர்வுகள் மிக முக்கியமானவை. மனிதர்கள் வெறும் உடலும் மனமும் கொண்டவர்கள் மட்டுமல்ல, உணர்வுகளை கொண்டவர்கள். மகிழ்ச்சி, துயரம், அச்சம், நம்பிக்கை, அவமானம், கவலை என பலவிதமான உணர்வுகள் நம்மை ஆட்கொள்கின்றன. இயேசுவும் அனைத்து உணர்வுகளையும் அனுபவித்தார். மகிழ்ச்சி, நம்பிக்கை, கவலையற்ற தன்மை, அமைதி போன்ற நேர்மறை உணர்வுகளோடு அச்சம், துயரம், அவமானம், கோபம் போன்ற எதிர்மறை உணர்வுகளையும் அனுபவித்தார். ஆனால் இவை அவரை பாவத்திற்கு இட்டுச் செல்லாதபடி காத்துக்கொண்டார். வாழ்வில் இறந்தது போல இறப்பிலும் அவர் உணர்வுகளை அனுபவித்தார். தனது சாவு நெருங்கி வந்தபோது அவர் துயரமும் மனக்கலக்கமும் அடையத் தொடங்கினார். எனது உள்ளம் சாவு வருமளவுக்கு ஆழ்துயரம் கொண்டுள்ளது என்று அவரை ஒப்புக்கொண்டார். இருப்பினும் தனது உணர்வுகளையும் இறைவனிடம் கையளித்து மன நிறைவு அடைந்தார். இன்று எமது வாழ்வியல் அனுபவங்களை கண்ணுற்றால் நாம் வாழும் சமூகமும் அழிவதற்கு காரணம் சுயநலம். எனக்கு என்ன லாபம், எனக்கு என்ன தருவார்கள், நானும் என்னுடையவர்கள் மட்டுமே வாழ வேண்டும், வளர வேண்டும். இந்த சுயநலத்திற்கு அறுசுவை சேர்ப்பதாக அமைந்து விடுகிறது பணம். பணமும் சுயநலமும் எந்த பழிபாவத்திற்கும் தயாராகிறது. இன்று எங்களுடைய உணர்வுகள், மனநிலைகள் எத்தகையவை? பணத்திற்காக, சுயநலத்திற்காக பெற்ற தாயை வளர்த்து உருவாக்கிய தந்தையை, உறுதுணையாய் இருக்கும் உடன் பிறப்புகளை ஒதுக்க, ஒடுக்க, ஒழிக்க மிக சாதாரணமாக முன்வரும் மக்களாகவே நாம் செயற்படுகிறோம். காட்டிக் கொடுத்தவன் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை.
சுயநலவாதி சுயம் கண்டதாக சான்றுகள் இல்லை. பணத்திற்காக பண்பை, பண்பாட்டை, பாசத்தை பரதவிக்க விட்டவன் பாராண்டதாக பாரம்பரியமில்லை. இத்தனையும் உணர்ந்தும் எமது உணர்வுகளை இறை மகிமைக்கும் மனிதனில் வாழ்வுக்கும் பயன்படுத்த நாம் ஏன் பின்னிற்க வேண்டும்? சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பால் தரும் அன்னை மறந்தாலும் இயேசு உன்னோடு இருக்கின்றார். பால் தரும் அன்னை மறந்தாலும் இயேசு உன்னோடு இருக்கின்றார். தாங்கும் தந்தை கைவிட்டாலும் இயேசு உன்னோடு இருக்கின்றார். இயேசு உன்னோடு இருக்கின்றார். நீ திகையாதே, கண்ணீர் வழியாதே. நீ திகையாதே, கண்ணீர் வழியாதே. இயேசு உன்னோடு இருக்கின்றார். மனமே, மனமே, மயங்காதே.